போன ஆண்டு 2023 ஏப்ரல் மாசத்துல சொன்னாங்க, உளுந்தூர்பேட்டையினுடைய சிப்காட் தொழிற்சாலை தொழிற்கூடத்துல ஹை குளோரி ஃபுட்வேர் என்கின்ற நிறுவனம் 2302 கோடி ரூபாய் முதலீடு செய்யறாங்க. அதன் மூலமாக 20,000 பேருக்கு உளுந்தூர்பேட்டையினுடைய சிப்காட்டிலே வேலை கிடைக்கும் என்று சொன்னார். நம்ம ஆளுங்க சும்மா இருப்பாங்களா? அந்த கம்பெனியினுடைய சென்னை அட்ரஸுக்கு போய் பார்த்தாங்க, அந்த கம்பெனி இருக்குதான். பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னாரு, அண்ணா நீங்க சொல்ற பேர்ல ஒரு செருப்பு கடை கூட இல்லைங்கண்ணா, எங்கண்ணே ஹை குளோரி ஃபுட்வேர்? 2023 ஏப்ரல் மாசத்துல மாநில அரசு சொன்னாங்க, 8 மாசத்துக்கு முன்னாடி உளுந்தூர்பேட்டையினுடைய சிப்காட்ல 2302 கோடி ரூபாய் முதலீடு செஞ்சு 20,000 பேருக்கு வேலை என்று. ஐயா இல்லைங்க ஐயா, தமிழ்நாட்டுல திமுக அரசு வந்த பிறகு எங்கேயுமே வேலை வாய்ப்பு என்பது உருவாகாமல் இருக்கின்றோம், தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோம். இங்க மாணவ செல்வங்கள் யாராவது டிஎன்பிஎஸ்சி எழுதியிருக்கீங்களா? சகோதர சகோதரிகளே, இத்தனை பேர் எழுதியிருக்கிறேன். டிஎன்பிஎஸ்சியில குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, குரூப் 4, combined engineering service exam, tourist officer exam, இதெல்லாம் திமுக ஆட்சிக்கு பிறகு இத்தனை பரீட்சை, 7 பரீட்சை நடத்தி இருக்கிறாங்க. என் கையில இந்த அறிக்கை இருக்குதுங்க ஐயா. திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லி இருந்தார்கள், நாங்க ஆட்சிக்கு வந்தா 5 ஆண்டுகள்ல நாங்கள் கொடுக்கக்கூடிய அரசு வேலை மட்டுமே 3,50,000 பேருக்கு அரசு வேலை கொடுப்போம். 5 ஆண்டுல, 5 வருஷத்துல 3,50,000 பேர்த்துக்கு அரசு வேலை ஐயா. அப்ப ஒரு வருஷத்துக்கு 70,000 பேர், ஒரு வருஷத்துக்கு 70,000 பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்கோம் ஐயா. எனக்கு 2.5 வருஷம் ஆயிடுச்சு ஆட்சிக்கு வந்து. 31 மாசம்னா திமுகவினுடைய ஆட்சி 5 ஆண்டுகள்ல பாதி முடிந்து விட்டது. 2.5 வருஷத்துல 1,75,000 பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்கோம், பாதிக்கு பாதி. இன்னைக்கு எத்தனை பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்காங்க நாங்க ஐயா? கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம் 2022 39,538 பேர் எழுதுனாங்க, இன்னும் ரிசல்ட் வரல. கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ் 2023 6/1/2024 எழுதுனாங்க, ரிசல்ட் வரல. குரூப் 2 எக்ஸாம் 21/5/2022 9 லட்சம் பேர் எழுதுனாங்க, 116 பேர்த்துக்கு வேலை கிடைச்சிருக்கிறது ஐயா. 9 லட்சம் பேர் எழுதி 116 பேர்த்துக்கு வேலை. குரூப் 1 பரீட்சை 1,90,957 பேர் எழுதுனாங்க, 19/11/2022 இதுவரைக்கும் வேலை யாருக்கு கொடுக்கலீங்க ஐயா, ரிசல்ட் கொடுக்கல. குரூப் 4 22,45,000 பேர் எழுதுனாங்க, 24/7/2022 10,205 பேர்த்துக்கு வேலைங்க ஐயா. மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்துல நம்முடைய மாணவ செல்வங்கள் 31 லட்சம் பேர் அரசு பரீட்சை எழுதி 10,323 பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்கிறாங்க. பாருங்க, இந்த அநியாயத்தை எங்கேயாச்சும் பார்த்திருக்கிறீங்களா?
5 வருஷத்துல 3,50,000 பேர்த்துக்கு அரசு வேலை என்று சொன்னார். 5 வருஷத்துல 3,50,000 பேர்த்துக்கு அரசு வேலையாக இருந்தால் 31 மாசத்துல 1,75,000 பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்கு. ஆனா 31 மாதம் முடிந்து சரியாக பாதி ஆட்சி காலம் முடிந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அரசு வேலை கொடுத்திருப்பது 10,321 பேரு. 8.5 கோடி மக்கள் நாம இருக்கோம். குழந்தைகளுக்கு எப்படிங்க அரசு வேலை கிடைக்கிறீங்க சொல்லுங்க? அரசு வேலையும் கிடையாது, தனியார் வேலையும் கிடையாது. யாராவது தொழில் தொடங்குவோம் என்று வந்தா அவங்ககிட்ட 30% கமிஷன் வாங்க வேண்டியது. அதையும் தாண்டி யாராச்சும் வந்தா அதுவும் போய். முதலமைச்சர் துபாய்க்கு போறாரு, சிங்கப்பூருக்கு போறாரு, எல்லா பக்கம் போறாரு. ஆனா எங்கிருந்தும் நமக்கு பணம் வந்ததாக நாம் பார்த்ததில்லை சகோதர சகோதரிகள். எதற்காக உளுந்தூர்பேட்டையை மையப்படுத்தி நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்றால், உளுந்தூர்பேட்டையில தொழில் வளர்ச்சி வேண்டும் ஐயா. சிப்காட் ஏற்கனவே இருக்கு. சிப்காட்டுக்குள்ள எந்த தொழிற்சாலை இல்ல, மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார். அதற்குத்தான் திரும்ப திரும்ப சொல்றேங்க ஐயா, ஜாதியை வச்சு ஏமாத்தி இங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பெரும்பான்மை சமூகத்திலிருந்து யார் வந்திருக்கிறாங்களோ அவங்க சீட்டை கொடு. இரண்டாவது சமுதாயத்துல யார் வந்திருக்காங்களோ சுயேட்சை வேட்பாளரா போட்டா ஓட்டை பிரிப்பாங்க. இப்படித்தான் 70 ஆண்டு காலமாக தமிழகத்திலே திராவிட அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. அதை 2024 பாராளுமன்ற தேர்தலிலே நீங்கள் உடைத்தெறிய வேண்டும் என்பது எங்களுடைய அன்பான வேண்டுகோள். வளர்ச்சியை நோக்கி தமிழகம், வளர்ச்சியை நோக்கி உளுந்தூர்பேட்டை செல்ல வேண்டும். வேலை வாய்ப்பை உருவாக்கணும் ஐயா. ஐயா, இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தையை கேட்ட கூட சொல்லுவாங்க, கண்ணு இந்தியாவுடைய அடுத்த பிரதமராக யார் வரப்போகின்றார்கள் ஒரு சின்ன குழந்தையை கேட்டா கூட, மாமா மோடி தாத்தா தான் மாமா வர்றாரு, உனக்கு சந்தோஷம். 2014 283 எம்பியோட வந்தாங்க. 2019 303 எம்பியோட மோடி ஐயா வந்தாங்க. இன்னைக்கு 2024 உங்கள் அனைவருக்கும் தெரியும், 400 எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் ஆட்சிக்கு வருவது என்பது உறுதி. ஐயா, இவங்களுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு நம்ம என்னங்க ஐயா சாதிச்சோம்? திமுக காரங்களுக்கு ஓட்டு போட்டோம் போன முறை 38 எம்பி கொடுத்தோம். 38 எம்பி அவங்க ஏதாச்சும் ஒண்ணு நாள் சாதிச்சாங்கன்னு நினைக்கிறீங்களா? எந்த 38 திமுக எம்பி ஏதாவது ஒரு துரும்பை கிள்ளி போட்டார்களா? அண்ணா எங்க இருந்து சொல்றாரு. நிறைய பேருக்கு உண்மையை சொன்னா இந்த விழுப்புரம் தொகுதியினுடைய எம்பி பேரே தெரியாது. நிறைய பேருக்கு நான் கேட்டேன், ஆனா எம்பி பேரே தெரியாதுன்னு ஏதோ நின்னாங்க பார்த்து ஓட்டு போட்டோம். அந்த மாதிரி கஷ்டமான கேள்வியில என்கிட்ட கேட்காதீங்கன்னு ஈஸியான கேள்வி கேட்டா சொல்றோம். எம்பி பேரெல்லாம் கஷ்டமான கேள்வி எங்களுக்கு. ஐயா, எம்பி பேரே நமக்கு தெரியாது, யாருன்னே தெரியாது. கட்சியினுடைய சிம்பலை வச்சு சின்னத்தை வைத்து வாக்கு வாங்கி கொண்டிருக்கின்றார். ஐயா, இந்த முறை கட்சியும் மோடி, சின்னமும் மோடி, இந்தியா மோடியின் பக்கம். நாம் அனைவரும் வாக்களிப்பது நரேந்திர மோடி என்கின்ற மனிதனுக்காக. ஐயா, 10 ஆண்டுகள் நாம் என்ன செஞ்சிருக்கோம் நீங்க கேளுங்க ஐயா. இன்னைக்கு நாம் உளுந்தூர்பேட்டையில கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம்.
நாம் உங்களுக்கு தெரியும் ஐயா, மோடி ஐயாவை பொறுத்தவரை 4 மக்களை மையப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழை மக்கள், விவசாய பெருமக்கள், இளைஞர்கள், பெண்கள். இந்த 4 சமுதாயத்தை மையப்படுத்தி முன்னிலைப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஐயா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல மட்டுமே நம்முடைய சாதனையை பாருங்க ஐயா. அதிகமாக விபத்து நடக்கக்கூடிய சேலம் உளுந்தூர்பேட்டை இந்த ரோடு பாத்தீங்கன்னா தமிழகத்திலே மிக அதிகமாக விபத்து நடக்கக்கூடிய ரோடு, மிக அதிகமாக விபத்து நடக்கக்கூடிய ரோடு. இங்கதான் நிறைய பேர் இறந்து போறாங்க இந்த ஆக்சிடென்ட். அது நடக்கக்கூடாது, புறவழிச்சாலை விரிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக 220 கோடி ரூபாய் இந்த பகுதிக்கு நம்முடைய மத்திய அரசு நாம் ஒதுக்கி இருக்கின்றோம். ஐயா, 11 மருத்துவக் கல்லூரி. இன்னைக்கெல்லாம் நீட்டு வேண்டாம் நீட்டு வேண்டாம் முட்டை மந்திரவாதி எல்லாம் சுத்திட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களாங்க ஐயா. முட்டை தூக்கிட்டு முட்டை மந்திரவாதி மாதிரி உதயநிதி ஸ்டாலின் சுத்திக்கிட்டு இருக்கார். நீட்டு வேண்டாம். ஏங்க, உதயநிதி ஸ்டாலின் சரியா 12வது படிக்கலைங்கிறக்காக நம்ம குழந்தைங்களையும் படிக்க வேண்டாம்னா எப்படிங்க ஐயா? நீங்க சொல்லுங்க. கோபாலபுர குடும்பத்திலேயே யாரும் 10வது 12வது படிக்கல சரியா அப்படிங்கிறக்காக நம்முடைய குழந்தைகளுக்கு எதற்காக நீ தடுக்கின்றாய், அவர்கள் பரீட்சை எழுதக்கூடாது என்பதற்காக சொல்லுகின்றார். தமிழகத்துல கடந்த 9 வருடத்துல நம்முடைய ஆட்சியில ஐயா 15 அரசு மருத்துவமனை கல்லூரிகளை கொடுத்திருக்கோம். 15 அரசு கல்லூரிகள், மருத்துவ கல்லூரி. ஒரே நேரத்துல 11 கல்லூரி கொடுத்திருக்கிறோம் ஐயா. அதுல ஒரு கல்லூரி உங்களுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு மோடி ஐயா ஒரு அரசு மருத்துவ கல்லூரியை கொடுத்திருக்கிறாங்க ஐயா. மோடி ஐயா வீடு, கான்கிரீட் வீடு, மோடி வீடு என்று சொல்லுகின்றீர்கள் அன்பாக. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மட்டுமே 50,030 பேருக்கு மோடி வீடு, 2,69,000 ரூபாய் ஒரு ஒரு வீட்டிற்கும் மானியம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க கொடுத்திருக்கிறாங்க. 50,030 வீடு.